வந்த பாசம் அத்தனையும் மறந்து விட்டு வந்தானே, வஞ்சனையை துறந்து விட்டு வெஞ்சிறையில் வென்றானே. தந்தை செய்யும் கடமையையே தானும் மேற்கொண்டானே, தமிழுக்காக இனத்துக்காக வாலிபத்தை தந்தானே. ஒன்றிரண்டாம் தொல்லை இவன் உள்ளம் கலங்கவில்லை, தன் உயிர் தரவும் தயங்கிடாத உரிமை போரின் எல்லை, தன் உயிர் தரவும் தயங்கிடாத உரிமை போரின் எல்லை. திருக்குவளையின் தவப்பிள்ளை திருவெண்காடு மாப்பிள்ளை, திருக்குவளையின் தவப்பிள்ளை திருவெண்காடு மாப்பிள்ளை. நாடு காக்கும் இளம் படைக்கு தலைமையேற்று நின்றானே, நஞ்சு போன்ற துரோகிகளை நெஞ்சுரத்தால் வென்றானே. தியாகத்தினால் தொண்டர்கள்.
மாநகர திராவிட முன்னேற்ற கழக பெருங்களத்தூர் வடக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏற்பாட்டில் நடைபெறுகின்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் இனிய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்த பகுதி வாழ் பொதுமக்களுக்கு 5000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவுகளை வழங்குகின்ற இந்த இனிய நிகழ்ச்சியின் தலைவர், பகுதி கழகத்தினுடைய செயலாளர், 4வது மண்டல குழு தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் காமராஜ் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற 5வது மண்டல குழு தலைவர், தாம்பரம் மேற்கு பகுதி கழகத்தினுடைய பகுதி செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் இந்திரன் அவர்களே, இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உணவு விருந்துகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற தாம்பரம் மாநகர கழகத்தினுடைய துணை செயலாளர், மாநகரத்தினுடைய மேயர் அன்பு சகோதரி வசந்தகுமாரி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கின்ற தாம்பரம் பெருங்களத்தூர் வடக்கு பகுதி கழகத்தினுடைய அவைத்தலைவர், மாமன்ற உறுப்பினர், தாம்பரம் மாநகராட்சியினுடைய கொறடா மதிப்பிற்குரிய அண்ணன் TR Gopi அவர்களே, மாநகர வர்த்தகர் அணியினுடைய துணை அமைப்பாளர் அண்ணன் இரா செல்வகுமார் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கின்ற கழகத்தினுடைய மாநகர பகுதி வட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வட்ட கழகத்தின் செயலாளர்களே, இருபால் மாமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அத்தனை பேரையும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களின் சார்பில், தாம்பரம் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வருக வருக என அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழா 75 ஆண்டுகள் ஒரு ஆண்டுகளை கடந்து பயணிக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்தின் அடுத்த தலைமுறையினருக்கு தலைமை தாங்குகின்ற தகுதியுடைய ஒரு தலைவராக வலம் வருகின்ற தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழா. இளைஞரணியினுடைய செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து நம்முடைய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வஞ்சன போக்குகளை எதிர்த்து பேசுகின்ற போராடுகின்ற போர்க்களத்திலே முதன்மை மனிதராக இந்த நாட்டினுடைய தமிழக நாட்டினுடைய இளைஞர்களை ஒழுங்குபடுத்தி ஒற்றுமைப்படுத்தி அவர்களுடைய பகுத்தறிவு சிந்தனைகளை உருவாக்கிட பாசறை கூட்டங்களை நடத்துகிறார். அவர்களுடைய அறிவை மேம்படுத்திட அறிவு திருவிழாக்களை நடத்துகிறார். தமிழ்நாட்டினுடைய விளையாட்டு மேம்படுத்திட கடந்த 10 ஆண்டுகளில் அதிமுக அரசு பொறுப்பில் இருந்த போது இந்த மண்ணிலே போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி பாழாகி போக இருந்த இளைஞர்களை ஒழுங்குபடுத்தி ஒற்றுமைப்படுத்தி அவர்களுக்கு என்னென்ன விளையாட்டுகளில் ஆர்வம் இருக்கிறதோ அந்த விளையாட்டுகளில் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய கலையாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுக்கு அந்த ஜல்லிக்கட்டு நடத்துகின்ற அந்த மதுரை மாவட்டத்திலே ஒரு கலையரங்கத்தை உருவாக்கி அந்த விளையாட்டை மேம்படுத்துகின்ற விதத்தில் அந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து இன்றைக்கு விளையாட்டு மேம்பாட்டு அணியில் ஒரு முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கின்ற அளவுக்கு வாங்க, பின்னாடி வாங்க. அம்மா, ஐயா, அப்பா, தட்டு கொடுக்காதீங்க போங்க. ஒவ்வொருத்தரா போகட்டும். அங்க நில்லு, வாங்க, இங்க நில்லு. ஏம்மா, இங்க வாங்கம்மா, பின்னாடி வாங்கம்மா. தட்டு வாங்குறவங்க பின்னாடி வாங்கம்மா. மகேஷா, அவங்க அந்த அம்மாவை இப்படி அனுப்புங்க. இந்த மாதிரி லைன்ல வரவங்க. மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில்
போயிடுங்க பையங்க, என் பையன் நான் மார்க்கெட்டுக்கு வந்தேன்.
இந்த பேருந்து அண்ணா பேருந்து நிலைய வளாகத்தில் ஆண்டுக்கு 4-5 முறை இந்த உணவு விருந்து விழாவை நம்முடைய மாநகர கழக செயலாளர் அண்ணன் SR ராஜா அவர்களுடைய உத்தரவின் பேரில் நம்முடைய பகுதி கழக செயலாளர் மண்டல குழு தலைவர் அண்ணன் காமராஜ் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்கிறார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள், நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள், கழகத்தினுடைய முப்பெரும் விழா, இன்றைக்கு நம்முடைய கழக இளைஞரணி செயலாளர் அன்னை தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழா. இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை இந்த இடத்திலே நம்முடைய பகுதி கழக செயலாளர் அவர்கள் ஒரு 5000 10,000 பேருக்கு உணவு விருந்துகளை வழங்குவதில் மாநகர திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது.